அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வர்ஷா. முத்தனூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் வேதிவினைகள் என்ற தலைப்பில் இரட்டை இடப்பெயர்ச்சி வினை பற்றி பார்க்க போகிறோம். இந்த let nitrate, potassium iodide. இந்த நைட்ரேட்டும் அயோடைடும் இடம்பெயர்ந்து லெட் அயோடைடாகவும் பொட்டாசியம் நைட்ரேட்டாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் let nitrate, இது let nitrate உப்பு, இது பொட்டாசியம் அயோடைடு உப்பு. இந்த பொட்டாசியம் அயோடைடு உப்பு தண்ணியில் கலந்து ஒரு கரைசல் ஆக்கி வச்சுருக்கோம். இந்த let nitrate உப்பு தண்ணியில் கரைச்சி இது ஒரு கரைசல் வச்சுருக்கோம். ரெண்டுத்தையும் நம்ம வேதி வினையில் உட்படுத்தும் போது நம்மளுக்கு மஞ்சள் நிற வீழ்படிவாக கிடைக்கும். அதுதான் லெட்டு அயோடைடாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து இந்த லெட் நைட்ரேட்டும் பொட்டாசியம் அயோடைடில் ஊற்றும் போது வேதிவினை புரிந்து மஞ்சள் நிற வீழ்படிவாக, அதான் லேட் அயோடைடாக கிடைக்குது நம்மளுக்கு.